நீங்க சொல்ற கருத்துக்கு மெஜாரிட்டி இல்லை. கட்சிக்கே ஓட்டு போடக்கூடாதுங்கிற. Vote for the person, not the party. மவனே, நான் எம்எல்ஏ இருந்தா ரோடு போட்டுருவேன். வேலை அவருக்கு 120 வயசு கடவுள் கொடுக்கலாம்ல, அதை நம்ம இன்னைக்கு ஜட்ஜ் பண்ண முடியாதுல்ல.
எதுவுமே ஜட்ஜ் பண்ண முடியாதுன்னா 120 வயசு கொடுக்க முடியுங்கிறத ஜட்ஜ் பண்ணிட முடியுமா?
நல்லவர்களை தேர்ந்தெடுக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
Welcome to kcp tv. தமிழகத்தில் நடைபெறும் அரசியல் திருப்பங்கள் எல்லாம் இப்போ 2021ஆம் ஆண்டு நடைபெறும் தேர்தலுக்கான வியூகங்களை வகுத்துட்டு இருக்கு. நாள்தோறும் நடக்கும் அரசியல் திருப்பங்களால உங்களுக்கு சுவாரஸ்யம் குறையாமல் kcp டிவியின் மூலமா தந்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில ரஜினியின் அரசியல் பிரவேசம் பத்தி தான் நம்ம இன்னைக்கு பேச போறோம். நம்மளோட நிகழ்ச்சியில் இணைகிறாரு இயக்குனர், தயாரிப்பாளர், இசையமைப்பாளர் திரு அருண்காந்த் அவர்கள். வணக்கம் அருண்காந்த், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். சொல்லுங்க.
ஓகே. தமிழ் திரையுலகை சார்ந்தவங்க நிறைய பேத்துக்கு இல்ல ஒரு சிலருக்கு திரைப்படம் சார்ந்த விஷயங்கள்ல இருக்கிறவங்களுக்கு வந்து சினிமா தாண்டி அரசியல் மீது ஒரு ஆர்வம் வருகிறது. இதற்கு முக்கியமான காரணமா என்ன மாதிரி விஷயங்கள் இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அவங்களுக்கு மக்களோட ஆதரவு இருக்குன்னு அவங்க நினைக்கிறதுனாலதான், வேற ரீசன் இல்லை.
இப்போ ரஜினியோட அரசியல் பிரவேசம், இதை பத்தி உங்களுடைய கருத்து?
இந்தியால மேஜரா இருக்கிற எல்லாருமே அரசியல் கட்சி இல்ல அரசியலுக்குள்ள வர முடியும், அரசியல்வாதி ஆக முடியும். அது கான்ஸ்டியூஷன்ல இடம் இருக்கு. அவங்களோட லீகல் ரெக்கார்ட்ஸ் கிளீனா இருந்தா பண்ணலாம். So it's the independent right. So அந்த ரைட் அவர் எக்ஸிக்யூட் பண்றாரு for the benefit of the கண்ட்ரின்னு சொல்றாரு.
இப்போ வந்து மம்முட்டி அவர்கள் வந்து ஒரு கருத்து ஒன்று தெரிவிச்சிருக்கிறாரு. தமிழகத்துல இருக்கக்கூடிய மக்கள் மட்டும்தான் திரையுலகை சார்ந்தவர்களை வந்து அரசியல் தலைவராக தேர்ந்தெடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறத பத்தி சொல்லியிருக்கிறாரு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அப்படி கிடையாது. அவங்களுக்கு வந்து அந்த ரூட் கொஞ்சம் மற்ற ஃபீல்டு மற்ற இண்டஸ்ட்ரியை விட சினிமாவில் வந்து ஒரு கொஞ்சம் ஃபேமஸ் ஆகக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி மற்ற இண்டஸ்ட்ரியை விட இந்த சினிமாவில் ஒன் ஸ்டெப் சீக்கிரம் கிடைக்குதுல்ல. ஸோ அப்போ அவ மக்கள் மனசுல ஒரு ஸ்டெப் ஈஸியாக இடம் பிடிக்க முடியுது. ஸோ அது அரசியலுக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் இல்லை. நீங்கள் உங்களோட நீங்கள் ஒரு நோன் பர்சனாலிட்டி இருக்கும்போது நீங்கள் மக்களை கன்வின்ஸ் பண்ணுறது ஒன் ஸ்டெப் ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு என்ன பிடிச்சிருச்சுன்னா நான் சொல்றது உங்களுக்கு பிடிக்கும்.
அன்னையிலிருந்து இப்போ வரைக்கும் பார்த்துட்டோம்னா நிறைய அரசியல் தலைவர்கள் எல்லாமே வந்து திரைத்துறை சார்ந்தவங்களாவே இருந்துட்டு இருக்காங்க. இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல நிறைய ஊடகங்கள் வந்துருச்சு. ஆனாலும் சினிமா ஊடகத்துல இருக்கக்கூடியவங்களை மட்டுமே அரசியல்வாதிகளா வந்து மக்கள் தேர்ந்தெடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கு திரைத்துறையினரும் சப்போர்ட் பண்றாங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்னவா இருக்கும்? ஒரு இயக்குனரோட பார்வையா நீங்க இதை சொல்லணும்.
ஒரு சிஎம் எப்படி எலெக்ட் ஆகுறாங்க? இங்க இருக்கிற எம்எல்ஏஸ் எல்லாம் சேர்ந்து இவர் தான் சிஎம்னு சொல்றாங்க, கரெக்டா?
ம்.
ஒரு பிரைம் மினிஸ்டர் எப்படி எலெக்ட் ஆகிறாங்க? அங்க இருக்கிற எம்பிஸ் எல்லாம் சேர்ந்து இவர் தான் பிரைம் மினிஸ்டர் நாமினேட் பண்றாங்க, கரெக்டா?
ம்.
நீங்க சொல்ற கருத்துக்கு மெஜாரிட்டி இல்லை. எப்படின்னா ஒரு இங்க தமிழ்நாடு அசம்பிளியே எடுத்துக்கோங்களேன், அங்க இருக்கிற எல்லா எம்எல்ஏஸுமே சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க கிடையாது, 1 or 2 people தான். ஸோ மற்ற இண்டஸ்ட்ரியிலேருந்து ஈக்குவலாக வராங்கன்னு தானே அர்த்தம்.
ம்.
அவங்க இவங்களை வந்து சிஎம்ஆ செலக்ட் பண்றாங்க, அவ்வளவுதான். இப்போ சிஎம்ஆ சினிமாலேருந்து வரவங்க தான் நிறைய பேர் மெஜாரிட்டின்னு நீங்க சொல்றதே தவறு தான். ஏன்னா மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளிஸ்ல இருக்கிற எல்லாருமே சினிமால வரவங்க கிடையாது. இன்ஃபேக்ட் மெஜாரிட்டியே கிடையாது. இருக்கிறதுலயே 1 or 2 people தான் சினிமால இருக்காங்க. இப்போ இருக்கிற எம்எல்ஏஸ்ல கூட ஒரு 4-5 பேர் மேக்ஸிமம் இருக்கலாம், அவ்வளவுதான்.
இல்ல, சினிமா துறையில இருக்கக்கூடியவங்க வந்து அரசியலுக்கு வருவதற்கு காரணம் என்னவா இருக்கும்? அந்த ஆர்வம் ஏன் சினிமா துறை?
அவங்க மட்டும் வரலையே, எல்லாருமே தானே வராங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா அரசியல்வாதியும் சினிமால இல்லையே. அதுல சினிமால இருக்கிறவங்க ரொம்ப கம்மி தானே. சினிமால இல்லாத அரசியல்வாதி தானே ஜாஸ்தி. இன்னைக்கு இருக்கிற சிஎம் சினிமால இல்ல.
சரி, அந்த
இன்னைக்கு இருக்கிற சிஎம்க்கு கீழே இருக்கிற எல்லா எம்எல்ஏஸ்ல ஒரு 1 or 2 MLA சினிமால இருந்திருக்கலாம். மீதி இருக்கிற மெஜாரிட்டி ஆஃப் 90% பீப்புள் சினிமால இல்லையே. அது நீங்க டக்குன்னு இதை பாக்குறீங்க, டக்குன்னு இதுக்கு ஒரு அட்ராக்ஷன் இருக்குங்கிறதுக்காக இது ஒரு நியூஸ் ஆகுது, அவ்வளவுதான்.
ஓகே. ஒரு சிலரை வந்து சினிமால இருக்கிறவங்களை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க மக்கள். ஒரு சிலர் வந்து மக்கள் அக்செப்ட் பண்றதில்ல. எந்த மாதிரி இருக்கக்கூடிய நடிகர்களை வந்து அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க? அதாவது வந்து எப்படி மேல்தட்டம் கீழ்த்தட்டம் இந்த மாதிரி ஏதாவது வகைகள் இருக்கா? இல்ல வந்து எந்த மாதிரி பீப்புள்ஸா இருக்கக்கூடிய சினிமால இருக்கக்கூடியவங்களை வந்து மக்கள் வந்து ஈஸியா அரசியல் தலைவரா அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க? இதற்கு காரணம் என்னவா இருக்கும்?
அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க பண்ணலங்கிற மாதிரி பாக்குறத விட அவங்களோட தனி மனித ஒழுக்கம், அந்த தனி மனித ஒழுக்கம் அதை தெரிஞ்சுதான் நம்ம ஓட்டு போடணும். ஸோ அவங்க வந்து மக்களுக்காக இப்போ ஒரு சிஎம்ஓ இல்லை நீங்க சிஎம் ஆகிறத பத்தி மட்டும் தான் பேசுறீங்க. ஃபர்ஸ்ட் அவங்க எம்எல்ஏ ஆகணும். எல்லாருமே அந்த சிஎம் போஸ்ட், அந்த டாப் போஸ்ட்டுக்கு மட்டும்தான் நம்ம டிஸ்கஷனே பண்றதுனால தான் இது ஒரு பெரிய விஷயமா தெரியுது. அதுக்கு ஒரு ப்ராசஸ் இருக்குல்ல. எலெக்ஷன்ல நிற்கணும், மெஜாரிட்டி ஆஃப் ஓட்ஸ் வாங்கணும், அது ஜெயிக்கணும், எம்எல்ஏ ஆகணும், அங்கே இருக்கிற எம்எல்ஏ உங்களை ரெப்ரசென்ட் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் நீங்கள் சிஎம் ஆக முடியும். ஸோ நம்ம சிஎம் ஆகிறத பற்றி மட்டும் தானே பேசுகிறோம். அதுக்கு பின்னாடி நிறைய ப்ராசஸ் இருக்கு. அதனால மக்கள் எப்படி ஓட்டு போடுறாங்கன்னா, மக்கள் வந்து டைரக்டா சிஎம்க்கு ஓட்டு போடல. இப்போ நீங்க இங்க இந்த பிஎம் நான் தேர்ந்தெடுக்கிறேன்னு சொல்லி நம்ம எடுக்கலையே, நம்ம ஊர்ல இருக்கிற கான்ஸ்டிடியூன்சில நிக்கிற ஒரு பர்சனுக்கு தானே ஓட்டு போட போறோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ரஜினிகாந்தே எடுத்துக்கோங்க. அவர் வந்து முதல்வர் வேட்பாளர்னு அவர் சொல்லவே இல்லை. ஒரு கட்சி ஆரம்பிக்கிறேன்னு தானே சொல்லியிருக்காரு இது வரைக்கும்.
சரி,
அவர் கட்சியில் இருக்கிற எல்லா கான்ஸ்டிடியூன்சிலையும் நிக்க போறது சினிமா பீப்புள்னு அவர் சொல்லவே இல்லை, இன்னும் யாருன்னே சொல்லலை. ஆனா அதெல்லாம் தாண்டி மக்கள் பாயிண்ட் ஆஃப் வியூல நான் சொல்றேன் என்னன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நான் கோயம்புத்தூர்ல இருக்கேன்னா, என்னோட கோயம்புத்தூர் சவுத் அப்படின்னா இந்த ஏரியால யாரு எந்த கேண்டிடேட் நிக்கிறாங்களோ, எந்தெந்த கேண்டிடேட் நிக்கிறாங்களோ அந்தந்த கேண்டிடேட்ல யாரு ஒரு தனி மனித ஒழுக்கம் இருக்கக்கூடிய ஒரு நல்ல பர்சன் அப்படின்னு யோசிச்சு தான் நம்ம ஓட்டு போடணும். கட்சிக்கே ஓட்டு போடக்கூடாதுங்கிறேன். Vote for the person, not the party. That is what is the right way to vote.
ஓகே. இப்போ வந்து கமலஹாசன் எடுத்துக்கலாம். அவர் வந்து முதல்வர் வேட்பாளர் தான் நிக்கிறாரு. அவரும் நடிகராக தான் இருக்கிறாரு. பட் அவர் கட்சியில இருக்கிறவங்க யாருமே வந்து நடிகர்கள்னு சொல்லிட முடியாது. பட் ஒரு சிலர் வந்து சினிமா துறை சார்ந்தவங்களாகவும் இருக்காங்க. அதே மாதிரி ரஜினிகாந்த் வந்து இப்போதைக்கு முதல்வர் வேட்பாளர் இல்லைன்னு அறிவிச்சிருக்கலாம். ஆனா வந்து விரைவில் வந்து அவர் தான் முதல்வர் வேட்பாளராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறையவே இருக்கு. ஆனா வரக்கூடியவங்க யாருமே வந்து டைரக்டா ஒரு கவுன்சிலர்ல இருந்து ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறது கிடையாது. கட்சிகள் ஆரம்பிக்கும் போது டைரக்டா அதற்கான முதல்வர் பதவி தான் நோக்கி போறாங்க.
லா சட்டப்படி சட்டத்துல இருக்கிற ஆப்ஷன்ல தானே செலக்ட் பண்றாங்க. அப்படி சட்டம் சொல்லலையே. சட்டம் கவுன்சிலர் வழியா தான் வரணும்னு சொல்லவே இல்லையே. நீங்க ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிறீங்கன்னா லேபர்ல இருந்து ஆரம்பிக்கணும்னு அவசியம் இல்லையே. அது நம்ம உலகத்துல இருக்கிற எல்லா ஃபீல்டுக்கும் பொருந்தும்ல. இப்போ நீங்க ஒரு எஃப்எம்ல ரேடியோ ஜாக்கியா இருக்கீங்கன்னா, அது ரேடியோ ஜாக்கியா நீங்க ஆறதுக்கு முன்னாடி அந்த எஃப்எம்ல இருக்கிற செக்யூரிட்டில நீங்க வேலையை ஆரம்பிக்கணும்னு நம்ம சொல்லலையே. சட்டம் கொடுத்திருக்கிற ஆப்ஷன்ஸ்ல தான் சூஸ் பண்றாங்க.
இத்தனை வருடங்களா வந்து ரஜினிக்கு வந்து அரசியல் மீது ஆர்வம் வந்துட்டு வந்துட்டு போகுது. நான் எப்போ வருவேன் எப்படி வருவேன் யாருக்கும் தெரியாது. ஆனா வர வேண்டிய நேரத்துல கரெக்டா வருவேங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாரு. எல்லாம் மேல இருக்கிறவங்க கையில தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாரு. இத்தனை வருடங்கள் கேப்புக்கு அப்புறம் இப்போ வந்து அரசியலை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முக்கியமான காரணங்கள் என்ன?
சரி, ரெண்டு விஷயம் இருக்கு. என்னன்னா, இப்போ ரொம்ப நாள் கழிச்சு ஒருத்தர் சக்சஸ்ஃபுல் ஆகுறாங்கல்ல, ஓகேயா? நீங்க அம்பானியே எடுத்துக்கோங்களேன். அவர் என்னோட வயசுல ஒரு 30 வயசுல இருக்கும்போது அம்பானி எப்படி இருந்தாருங்கிறது உங்களுக்கு தெரியாது. இப்போதைக்கு அம்பானி நீங்க எப்ப அம்பானியை கேள்விப்பட்டீங்க? ஒரு பர்டிகுலர் ஏஜ்ல தானே,
ஆமா.
கரெக்டா? ஸோ அது மாதிரி every person will get a good level of position in different different times of life. சில பேருக்கு வந்து ஒரு யங்கஸ்ட் சிஇஓ இந்த உலகத்திலேயே ஆகலாம், யங்கஸ்ட் ரிச் மேன் கூட ஆகலாம். ஒரு 50 வயசுல சில பேருக்கு டேர்னிங் பாயிண்ட் வரும், ஒரு சில பேருக்கு வரும். ஆனா என்னன்னா, நம்ம பாலிடிக்ஸ்குள்ள வரணுங்கிற எண்ணங்கள் அப்பப்போ வந்து வந்து போகும். இப்போ சரியா ரோடு போடல, நம்மளுக்கு கோவம் வந்தா மவனே நான் எம்எல்ஏ இருந்தா ரோடு போட்டுருவேன்டா அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, நம்மளுக்கு தானே வந்துட்டு வந்துட்டு போகுது. தப்பு நடக்கும் போதெல்லாம் வந்துட்டு வந்துட்டு போகும். அது ஒரு இயற்கை குணம் இல்ல.
ஓகே.
அந்த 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 பாயிண்ட் எப்போ ஒரு ஃபுல் லெவல்ல வந்து ஒரு பர்ஸ்ட் அவுட் ஆகுமோ அப்போ அனௌன்ஸ் பண்ணுவோம், கரெக்டா? ஃபார் எக்ஸாம்பிள், அதை அனௌன்ஸ் பண்றதுக்கு அவருக்கு ஒரு ஸ்ட்ரென்த் தேவைப்படுது, அவருக்கு ஒரு கெப்பாசிட்டி தேவைப்படுது, அவருக்கு வேணுங்கிற பீப்புள் சப்போர்ட் பண்ணணும், அதுக்கு அவருக்கு மோட்டிவேஷன் வரணும். அவர் மோட்டிவேஷன் இருக்கா இல்லையான்னு அவர் முதல்ல கண்டுபிடிக்கணும். எத்தனை பேர் அவருக்கு சப்போர்ட் பண்றாங்கன்னு ஒரு சர்வே எடுக்கணும். சும்மா வரேன் போறேன் இது என்ன மச்சான் நாளை காலையில டீ ஷாப் வந்துட்டு 10 மணிக்கு வா மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வர முடியும். அப்ப நீங்க அவசரப்பட்டு அனௌன்ஸ் பண்ணா டக்குன்னு தோத்து போயிடுவோம். அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய பிளானிங் இருக்கு. Rajinikanth has been achiever. Rajinikanth has been an achiever. அவர் இருக்கிற இண்டஸ்ட்ரியில அவர் பண்ற ப்ரொஃபஷன்ல அவர் நல்லா அச்சீவ் பண்ணியிருக்காரு. மெஜாரிட்டி ஆஃப் மக்களுக்கு அவருக்கு பிடிக்குது. ஸோ அவர் இப்போ டிசிஷன் எடுத்திருக்காரு, அவ்வளவுதான். எல்லாருக்கும் டிசிஷன் எடுக்கணும்னு ஆசையா இருக்கும். Maybe he is building strategies. See, எக்கச்சக்கமான பெரிய பெரிய காம்படிட்டர்ஸ் இருக்கும்போது நம்மளும் சும்மா வந்துட்டேன் அப்படின்னு வந்து மூக்க நுழைக்கிறதை விட ஜெயிக்கிற மாதிரி இருக்கும்போது வரது தான் கரெக்ட். ஸோ மேபி நீங்க அவர் இப்பதான் வந்திருக்காருன்னு நீங்க சொல்றது வந்து பாயிண்ட் ஆஃப் வியூ.
ஓகே.
ஒருவேளை அவருக்கு 120 வயசு கடவுள் கொடுக்கலாம்ல, அதை நம்ம இன்னைக்கு ஜட்ஜ் பண்ண முடியாதுல்ல.
எதுவுமே ஜட்ஜ் பண்ண முடியாதுன்னா 120 வயசு கொடுக்க முடியுங்கிறத ஜட்ஜ் பண்ணிட முடியுமா?
அதுதான். ஸோ என்னன்னா அவ்வளவுதான். See, it's his choice. But vote பண்ணுமா வேணாமாங்கிறது your choice. அவருக்கு அவர் சாய்ஸ் இருக்கும்போது உங்களுக்கு உங்க சாய்ஸ் இருக்கும்போது எந்த பிரச்சனையும் எனக்கு தெரியல.
இப்ப 2021ஆம் ஆண்டு வந்து சட்டமன்ற தேர்தல் நடைபெற போகுது. அது வந்து தமிழகத்தில் நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தல். எல்லா கட்சிகளும் வந்து அவங்களோட தேர்தல் வியூகங்களை வந்து ரொம்பவும் கூர்மையா பயன்படுத்திட்டு இருக்காங்க. இப்ப வந்து ஒரு கட்சியா ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலே மினிமம் ஒரு 6 மாதமாவது கட்சியை முன்னாடி ரெஜிஸ்டர் பண்ணிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு லா எல்லாம் இருந்துட்டு இருக்கு. இப்ப இந்த நிலையில வந்து இவர் கட்சி ஆரம்பிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா 234 தொகுதிகளும் அவர் போட்டிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா? இல்ல ஒரு சில கூட்டணிகள் கூட அமைச்சு அவர் வந்து போட்டிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நல்லவர்களை தேர்ந்தெடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி நல்லவங்க வந்து அவர் கட்சியிலேயே அமைக்கலாம், இல்ல வேற கட்சியிலேருந்து எல்லாருமே கெட்டவங்களும் கிடையாது, எல்லாரும் நல்லவங்களும் நம்ம கண்டுபிடிக்க முடியாது. அவரால் அவர் கட்சியில தனி மனித ஒழுக்கம் இருக்கக்கூடிய லிஸ்ட் ஆஃப் பீப்புளை எல்லா கான்ஸ்டியூன்சிலையும் செலக்ட் பண்ணி அவங்கள வின் பண்ண வைக்கக்கூடிய பீப்புளை அவரால் செலக்ட் பண்ண கெப்பாசிட்டி இருந்துச்சுன்னா அவர் அதை செய்வார். இல்லை வேற கட்சியிலேருந்து கூட சில பேர் இவர் கட்சியில சேரலாம். பட் அவர் அக்செப்ட் பண்றதும் அவர் பண்ணாததும் அவரோட இஷ்டம் தான். இன்னொன்று என்னன்னா, he has to select all the good candidates. அது எங்கேருந்து வேணா வரலாம். எல்லா கட்சியிலையும் நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க. அவர் அதை கண்டுபிடிக்க தெரிஞ்சு அதை அவர் பண்ணுவார். அவருக்கு அதை அட்வைஸ் பண்ண எப்பவுமே நம்ம ஒரு விஷயம் பற்றி பேசும்போது அவர் மட்டும் அவர் தான் அப்படின்னு நம்ம பேசக்கூடாது. அவருக்கு பின்னாடி ஒரு டீம் இருக்கலாம். அவருக்கு பின்னாடி ஒரு நல்ல லாயர்ஸ், நல்ல ஆடிட்டர்ஸ், நிறைய கன்சல்டேஷன்லேருந்து நிறைய பேர் இருக்கலாம். IAS officers, IPS officers, advisors நிறைய பேர் இருக்கலாம். நம்ம ஒரு காமன் மேன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம வந்து எடுத்தோம் கவுந்தோன்னு பேச முடியாது. அவ்வளோ பெரிய விஷயம் அவர் செய்கிறாருன்னா அதுக்கான ப்ரீ ப்ரொடக்ஷன். இப்போ நம்ம ஒரு படம் எடுக்கிறோம், ப்ரீ ப்ரொடக்ஷன் செய்கிறோம்ல, நிறைய பிளானிங் பண்ணுறோம்ல, அந்த ப்ரொஃபஷனுக்கு இருக்கிற பிளானிங் அவங்க பண்ணுவாங்க. It's not his personal decision. There will be thousand. Our announcement வேணா பர்சனலாக அவர் அனௌன்ஸ் பண்றாரு. அதுக்கு பின்னாடி கண்டிப்பா ஒரு பெரிய காரியம் பண்ணும்போது ஒரு நல்ல டீம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
மதசார்பற்ற ஆன்மீக அரசியல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மதம்னாலே ஆன்மீகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் கவர் ஆயிரும். மதசார்பற்ற ஆன்மீக அரசியல் அப்படிங்கிறதுக்கான பொருள் என்னவா இருக்கும்?
இல்ல, மத சார்பற்றனா ஒரு மத சார்பற்றனா ஒரு மதத்தை மட்டும் சார்ந்துன்னு அர்த்தம் கிடையாது. இல்ல, எல்லா மதத்துக்கும் ஈக்குவல் தான் அர்த்தம். மத சார்பற்றனா மதம் இல்லைன்னு சொல்லலையே அவரு. ஸோ அவர் சிஎம் ஆனதுக்கு அப்புறம் is a government employee மாதிரி தான். ரெப்ரசன்டேட்டிங். அவருக்கு ஓட்டு போடாதவங்களுக்கும் அவர் தான் சிஎம். ஸோ அவங்க ஓட்டு போடாதவங்களுக்கும் அவர் ஒர்க் பண்ணணும்.
ஸோ வந்து மதசார்பற்ற ஆன்மீக அரசியல் வந்து தமிழகத்துல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துன்னு சொல்றீங்களா?
ஆமாம், ஏற்படுத்துங்கிறத தாண்டி எல்லா எப்பவுமே ஒரு சைக்கிள் இருக்குல்ல, இப்படியே உலகம் போகாதுல்ல, டெய்லி மாறிட்டே இருக்கும்ல. சரி, உங்களுக்கே ஒரு மாற்றம் வேணும்னு நீங்க நினைக்கிறீங்களா இல்லையா?
இந்த நிலை மாறும் மாதிரியா?
நான் அவருக்கு தான் ஓட்டு போடுறேன்னு நான் அவருக்கு தான் ஓட்டு போடுறேன்னு சொல்லலை. உங்க ஏரியால உங்களோட கான்ஸ்டியூன்சியில இருக்கிற ஒரு நல்ல பர்சனுக்கு நீங்க ஓட்டு போடணும்னு நினைக்கிறீங்களா இல்லையா?
உங்களோட ஏரியால எக்ஸிஸ்டிங் எம்எல்ஏ நல்ல பர்சனா இருந்தா நீங்க ஓட்டை ரிப்பீட் பண்ண போறீங்க. நல்ல பர்சன் இல்லைன்னா ஓட்டை மாத்த போறீங்க, அவ்வளவுதான்.
ஓகே.
ஸோ மாற்றம் டெய்லி நிகழ்ந்துகிட்டே இருக்கிறது, அவ்வளவுதான்.
அதான் இந்த நிலை மாறும் மாரி.
இந்த நிலை மாறும், இந்த நிலை மாறும், அந்த நிலையும் மாறும்.
அந்த நிலை மாறும். இப்போ வந்து ரஜினியோட அரசியல் பிரவேசத்தை வந்து ரசிகர்கள் வந்து ரொம்பவும் சந்தோஷமா கொண்டாடிட்டு இருக்காங்க. ரஜினியோட ரசிகர்களை தாண்டி சில பேர் இருக்காங்க, உண்மையான அரசியல்வாதிகளை தேர்ந்தெடுக்கக்கூடிய மக்கள். எல்லாத்துக்கிட்டையுமே வந்து ரஜினி போய் சேர்ந்துருவாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அவசியம் இல்லையே. இன்னைக்கு 10 பேர் எலெக்ஷன்ல நிக்கிறாங்கன்னா அந்த 10 பேர்ல யாருக்கு மெஜாரிட்டி நம்பர் ஆஃப் ஓட்ஸ் கிடைக்குதோ அவங்க தான் அங்க வின் பண்றாங்க.
ம்.
ஒரு படம் போடுறோம்னா எல்லாருக்கும் பிடிக்குதான்னு நம்ம பார்க்கலையே. எல்லாருக்கும் பிடிக்கணும்னு ஆசைப்படுறோம். பிடிச்சவன் தான் போய் வெளியில நல்லா இருக்குன்னு சொல்லுவான், அவ்வளவுதான். ஸோ அது மாதிரி தான் ஒரு சர்டன் நம்பர் ஆஃப் பீப்புள் எவ்வளோ கேண்டிடேட்ஸ் இருக்காங்க, அதுல எவ்வளோ கேண்டிடேட்ஸ் எவ்வளோ ஓட் போல் ஆக போகுது, எவ்வளோ பர்சன்டேஜ் ஓட் போல் ஆக போகுது, அதுல இவருக்கு எவ்வளோ ஓட்ஸ் கிடைக்கும், அந்த பர்சன்டேஜ், அந்த கால்குலேஷன், அந்த சர்வே எல்லாம் கண்டிப்பா பண்ணுவாங்க. ஸோ அதுக்குள்ளதான் அந்த ஸ்ட்ராட்டஜி இருக்கும்.
ஸோ அந்த ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி சக்சஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா 2021 சட்டமன்ற தேர்தலில்?
யாருக்கு வேணா இருக்கு அந்த ஸ்ட்ராட்டஜி. அந்த ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி வின் பண்ற எல்லாருக்கும். சப்போஸ் ஓட்டே போடாத பர்சன்டேஜ் ஆஃப் மக்கள் இருக்காங்கல்ல, ஒரு 60% ஓட்டு போல் ஆகுது, மீதி 40% ஓட்டே போடாம இருக்காங்கல்ல, அவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு வேற ஒரு கேண்டிடேட்டுக்கு ஓட்டு போட்டா அவன் ஜெயிச்சிருவான். ஸோ ஓட்டு போடாதவங்க எல்லாம் வந்து ஓட்டு போட்டா கூட ஜெயிக்க முடியும் யார் வேணா. மிரக்கல் நடக்கும் எப்பவுமே லைஃப்ல. டெய்லி மிரக்கல் நடக்குதுல்ல. நம்ம யோசிச்சு பார்த்தோமா, 8 மாசம் வீட்டுக்குள்ளேயே இருப்போம்னு நினைச்சு பார்த்தோமா? அது கரெக்டா தப்பாங்கிறது வேற டிஸ்கஷனு. பட் ஆனா miracles will happen, it is happening everyday. இப்ப இருக்கிற சிஎம் வந்து சிஎம் ஆவாரு, நீங்க அவர் சிஎம் ஆற வரைக்கும் உங்களை அவர் அந்த அரசியல் சர்க்கிள் இருக்கிறவங்களுக்கு இப்ப இருக்கிற சிஎம் மிஸ்டர் எடப்பாடி பழனிசாமின்னு தெரியும். ஆனா உங்களுக்கு தெரியுமா அவர் சிஎம் ஆற வரைக்கும் அப்படி ஒரு பர்சன் இருந்தாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
அதாவது ஒரு எம்எல்ஏவா இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தெரியும். ஆனா அவர் சிஎம் ஆவாரா அப்படிங்கறது வந்து ஒரு கேள்விக்குறியா தான் இருந்தது.
அவ்வளவுதான். ஆவாருன்னு தெரியாதுல்ல, மிரக்கல் நடந்திருக்குல்ல, ஏன் அப்ப இன்னொரு மிரக்கல் நடக்காதுன்னு நினைக்கிறீங்க?
ம். அந்த மாதிரி சொல்றீங்க. அதனால அரசு
என்ன வேணா நடக்கலாம்.
அப்படிங்கிறீங்க.
இல்ல எதிர்பார்க்கறத விட தோத்து கூட போலாம்.
அதுவும் இருக்கு.
Anything can happen.
ம்.
Mind set of people. See, நம்ம என்ன கேரக்டரோ அந்த கேரக்டரான பீப்புள் தான் லீடரா வருவாங்க. நம்ம தவறு செஞ்சு காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டா தவறான பர்சன் தான் லீடரா வருவாங்க. நம்மளோட கேரக்டர் என்னவோ, see what we deserve is people like us. நம்ம நல்லவங்களா இருந்தா நம்ம ஓட்டு போடுறது நல்லபடியா இருக்கும். அப்ப நல்லவங்க ஜெயிப்பாங்க, அவ்வளவுதான். ஆனா நீங்க நான் கரெக்டா தான் ஓட்டு போட்டேன், மத்தவங்க தான் தப்பா ஓட்டு போட்டிருக்காங்க அதனால ஜெயிச்சாங்கன்னா, அவங்க தப்பா ஓட்டு போடும்போது நீங்க பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட போய் அட்வைஸ் பண்ணல, தப்பை பார்த்துட்டு அமைதியா இருக்கிறது பெரிய தப்பு இல்ல.
ம்.
ஸோ நம்மளுக்கு ஒரு மாற்றம் வேணும்னா நம்மளை சுத்தி இருக்கிற பீப்புள் கிட்ட நாம எஜுகேட் பண்ணணும். அது நீங்க யாரை வேணா சூஸ் பண்ணலாம், பட் நல்லவங்களை சூஸ் பண்ணீங்கன்னா you should share the knowledge.
இல்லாட்டா we will suffer, அவ்வளவுதான்.
ஓகே. மற்ற அரசியல் கட்சிகள் இப்போ நிறைய இருக்கு தமிழகத்தை பொறுத்தவரையிலும். ஸோ வந்து மற்ற அரசியல் கட்சிகளுக்கு ரஜினியோட அரசியல் பிரவேசம் எந்த மாதிரி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நீங்க நினைக்கிறீங்க?
லைட்டா பயம் வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும். அதை பீட் பண்றதுக்கு அவங்களும் ஒரு ஸ்ட்ராட்டஜி ஃபார்ம் பண்ணுவாங்க.
என்ன மாதிரி பயம்?
லைட்டா இருக்கும் பயம்.
என்ன மாதிரி பயம்?
பயம்னா எப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் அந்த சொன்ன பர்சன்டேஜ் ஆஃப் ஓட் எப்படி பிரிஞ்சிருங்கிற பயம். எல்லாரும் ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சிருப்பாங்க தெரியுமா? அந்த ஸ்ட்ராட்டஜி இப்போ மாறிடுச்சு. இவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் ஓட்டு போட்டால் இப்படி வரும், இந்த பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் இந்த ஊர்லேருந்து இந்த மாதிரி பீப்புள்லாம் போட்டால் அந்த அந்த ஊர்ல அவ்வளோ பர்சன்டேஜ் நம்மளுக்கு கிடைக்கும், எத்தனை பேர் டோட்டலாக நிற்கிறாங்க, அதுல எத்தனை பர்சன்டேஜ் நம்ம வாங்கினா நாம மெஜாரிட்டி ஆக முடியும்னு ஒரு கால்குலேஷன் போட்டிருப்பாங்கல்ல. அந்த கால்குலேஷன் எல்லாம் இப்போ திருப்பி ரீஒர்க் பண்ண வேண்டியிருக்கும், அவ்வளவுதான்.
ம்.
அந்த விதத்துல தான் ஒரு சின்ன தயக்கம் இருக்கும்.
சரி, இந்த முடிவு ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரப்போகுது அப்படிங்கிற ஒரு முடிவை வந்து கிட்டத்தட்ட அவருக்கு 2-3 வாய்ப்புகள் கிடைச்சிருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து அரசியலுக்கு வருவது உறுதி அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா சொல்லியே 3 வருஷம் ஆயிடுச்சு. 2017 டிசம்பர் மாசம் அறிவிச்சிருந்தாரு. இப்போ வரைக்கும் கூட இன்னும் கட்சியின் பெயரை வந்து டிசம்பர் 31ஆம் தேதி அறிவிக்க போறேன், ஜனவரியில தான் கட்சி ஆரம்பிக்க போறேன்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த இடைப்பட்ட 5 மாத கேப் தான் இருக்கு. இந்த இடைப்பட்ட 5 மாத கேப்ல வந்து ரஜினியோட அரசியல் அப்படிங்கிறது வந்து எந்த மாதிரி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா அவருக்கு வந்து உடல்நிலை சரியில்லை அப்படிங்கறது வந்து அவரே வந்து சொல்லியிருந்தாரு. இதன் மூலமா வந்து பிரச்சாரத்துக்கு போவதற்கான வாய்ப்புகளும் இல்லை அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாரு. ஸோ வந்து பிரச்சாரத்துக்கு போகாம எப்படி மக்களை போய் சென்றடையாம இவர் வந்து ஒரு கட்சியை லீட் பண்ண முடியும்? ஒரு எம்எல்ஏ, எம்பி ஆர் கவுன்சிலர்.
ஒரே ஆப்ஷன் தான். இப்போ today the power of internet is there.
ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் பிரச்சாரத்துக்கு போய் ரோடு ரோடா போய் வேனை வச்சு டிராஃபிக் ஜாம் பண்ணி அந்த மாதிரி பண்றதுனா, அந்த மாதிரி பண்ணாலே நம்மளுக்கு டயர்டாகி கடுப்பாகும் காமன் பீப்புளுக்கு. அந்த பிரச்சாரம் பண்றது ரொம்ப பிரச்சனையா இருக்கு. பண்ணாம இருந்து ஜெயிக்கிறது பெட்டர்னு. பண்ணாம இருந்தாலே நான் பிரச்சாரமே பண்ண மாட்டேன். ஏன்னா அவர் ஒன்றும் அரசியலுக்கு வரல, ஸோ நான் ஏற்கனவே இவ்வளவு செஞ்சிருக்கேன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இனிமேதான் வரப்போறாரு. அவர் இது வரைக்கும் மக்களுக்கு என்ன செஞ்சாருன்னு நீங்க கேட்கலாம். பட் ஆனா செஞ்சதெல்லாம் அவர் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ண பப்ளிசிட்டிக்காக பண்றாருன்னு நீங்களே சொல்லுவீங்க.
ம்.
அதுக்காக அவர் செய்யாம இல்லை, அது அவருக்கு தெரியும். செஞ்சிருக்கலாம், செய்யாம இருந்திருக்கலாம். பட் ஆனா செய்யணும்னு அவசியம் அவர் கிடையாது. பட் இப்போ அவரு சப்போஸ் வந்து வின் பண்ணி சிஎம் ஆனா கூட அவர் மக்களுக்காக ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறதுனா, எல்லாருமே மக்களுக்காக செய்யறதுக்காக தான் சிஎம் ஆகுறாங்க. அதுதான் பிரைமரி ரெஸ்பான்சிபிலிட்டி, அதுதான் மெயின் ப்ரொஃபஷனே.
ம்.
ஸோ அதனால வந்து நீங்க அந்த மாதிரி ஜட்ஜ் பண்ண வேண்டாம். என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல என்னன்னா, பிரச்சாரத்துக்கே வர வேண்டாம்.
ஆ.
இப்போ வரவங்க இப்போ 5 வருஷம் ஆட்சியில இருந்திருக்காங்கல்ல, அவங்க செஞ்ச ஆட்சி தான் பிரச்சாரம். அந்த 5 வருஷம் செஞ்சதை வந்து கடைசி நிமிஷத்துல ஸ்டேஜ் போட்டு பேசி மைண்ட் பிரெயின் வாஷ் பண்றது பண்ணாமே இருக்கலாமே.
ம். ஆனா
இவங்க 5 வருஷம் ஒழுங்கா ஆட்சி செஞ்சிருந்தாங்கன்னா வின் பண்ண போறாங்க.
ஆனா அவரோட ஸ்டேட்மெண்ட் வந்து
கடைசி நிமிஷத்துல பிரெயின் வாஷ், கடைசி நிமிஷத்துல ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி பேசுறது வந்து அந்த பிரச்சாரம் is brain washing technique. அது பண்ணாமே இருக்கலாம்.
ம்.
பிரச்சாரம் பண்ணாமே ஜெயிச்சு காமிக்க முடியும்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே. நீங்க சொல்றது வாஸ்தவமான ஒரு பேச்சா இருந்தாலும்
அவருக்கு நான் கொடுக்குற சஜஷனா கூட இருக்கலாம்.
ம். அதான் அவரோட ஸ்டேட்மெண்ட்.
இன்டெலிஜென்ட்டா பிரச்சாரம் பண்ணுங்க. ரோட்ல போய் மேடையை போட்டு மக்களை டிஸ்டர்ப் பண்ணி பண்ணாம இன்டெலிஜென்ட்டா பண்ணலாம். அந்த டெக்னாலஜி இல்லாதவங்களுக்கும் அந்த டெக்னாலஜியை யூஸ் பண்றதுக்கு ப்ரொவிஷன் கிரியேட் பண்ணலாம்.
இப்ப வந்து
ஒரு எல்இடி வால் கிரியேட் பண்ணலாம்.
ம்.
எல்லா ஊர்லயும் ஒரு எல்இடி வால் கிரியேட் பண்ணி அந்த எல்இடி வால்ல வந்து ஒரு இடத்துல இவர் உட்காந்தே 100 இடத்துல பேசலாம்.
ம். ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி.
இது நான் கொடுக்குற சஜஷன்.
ஆ.
அதான் நான் கொடுக்குற சஜஷனா கூட இருக்கலாம். பிரச்சாரமே பண்ண வேண்டாம். Don't disturb people, traffic, public.
இல்ல அவருடைய கருத்து என்னவா இருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, இணையதளத்துல வந்து பிரச்சாரம் பண்றதுல எனக்கு முழு மனசா உடன்பாடு இல்ல அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு.
இணையதளம் தாண்டி நிறைய மெத்தட். நான் இப்போ சொன்னது கூட ஒரு மெத்தட் தான். அது இன்டர்நெட் ஒரு டூல் தான்.
ம்.
சரி, இருக்கலாம், மக்களை போய் நேர்ல சந்திக்கலாம். அப்படி பார்த்தா எவ்வளவு பேரை சந்திக்க முடியும்? அப்ப சந்திக்காதவங்க இப்ப என்ன எல்லா ஊருக்குமே போயிட முடியுமா?
ம்.
போக முடியாது. அது அவங்க அவங்க கேண்டிடேட் போகணுங்கிற, அவங்க அவங்க கேண்டிடேட் போய் ரெப்ரசென்ட் பண்ணணும். ஏன்னா நம்ம கேண்டிடேட்டுக்கு தான் ஓட்டு போடுறோம். அது மிஸ்டர் ரஜினிகாந்த் அதை செஞ்சாருன்னா அவருக்கு நல்ல பேர் கிடைக்குங்கிறேன். நீங்க கேண்டிடேட்டுக்கு தான் ஓட்டு போடுறீங்க, கட்சிக்கு கிடையாது. அதனால என்னோட கேண்டிடேட் ரெப்ரசன்ட் வருவாரு, அவருக்கு நீங்க ஓட்டு போடும்போது அவரு கரெக்டான பர்சனா அப்படின்னு அவரு பிரச்சாரம் பண்ணுவாரு. அது கரெக்டா இருந்தா ஓட்டு போடுங்கன்னு சொன்னாலே ஜெயிக்கலாம்.
ம். பட் ஆனா ரொம்ப குறுகிய காலமா இருக்குதே. ரொம்ப குறுகிய காலம். ஒரு 5 மாதங்கள் தான் இருக்கு.
இருக்கட்டும்.
இந்த
இப்ப இருக்கிற சிஎம் கூட குறுகிய காலத்துக்குள்ளதான் சிஎம் ஆனாரு.
ம்.
சி, பாசிபிலிட்டிஸ் இருக்குல்ல.
ம்.
அதான் சொன்னேன்ல, மிரக்கல்ஸ் can happen. அதிசயம் நிகழும் தான் அவரே சொல்றாரு.
ஓகே.
அவர் ஆப்டிமிஸ்டிக்கா இருக்காரு, பாசிட்டிவா இருக்காரு, அவ்வளவுதான்.
ஓகே. சரி.
பீப்புள் அவருக்கு வேணும், பீப்புள் ஓட்டு போடலாம்னு நினைச்சா பண்ணுவாங்க. இது இது அந்த அந்த மிரக்கலை நம்ம தான் பார்க்கலாமே. நம்ம ஒன்றும் இல்லை, ஒரு பர்த்டே அன்னைக்கு நமக்கு ஒரு கிஃப்ட் வந்து திறந்து பார்த்தா தானே உள்ள என்ன இருக்குன்னு தெரியும்.
ம்.
அந்த பர்த்டேக்காக வெயிட் பண்ணுங்களேன். ஏன் நீங்களே சர்ப்ரைஸை கெடுத்துக்கிறீங்க? Enjoy that 5 months.
Okay. இப்போ வந்து ரஜினிகாந்த் அவர்கள் வந்து இப்ப அரசியலுக்கு என்டர் ஆயிட்டாரு. இப்ப எப்படி பார்த்தாலும் 31ஆம் தேதி வந்து கட்சியினோட பெயர் என்னைக்கு அறிவிக்கப்படும் அப்படிங்கிற விஷயத்த வந்து ஷேர் பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. 2021ஆம் ஆண்டு தேர்தலுக்கும் தயாராயிருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாரு. ரஜினிகாந்தோட அரசியலுக்கு அப்புறம் இன்னும் சில நடிகர்கள் வந்து அரசியலுக்கு என்டர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? ரஜினியின் முகவரியா அட்ரஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இல்ல வந்து தனியாவே நிறைய பேர் வந்து நடிகர்கள் வந்து மறுபடியும் அரசியலுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ரஜினி ஹீரோ ஆனதுக்கு அப்புறம் நிறைய பேர் ஹீரோ ஆகணும்னு ஆசைப்பட்டாங்கல்ல.
ம்.
சூப்பர் ஸ்டார் ஆக முடியல.
அது மாதிரி அவரு ஆசைப்படலாம். ஹீஸ் மோட்டிவேட்டர் தானே.
ஆனா சூப்பர் ஸ்டார் ஆக முடியலையே.
ட்ரை பண்றாங்கல்ல, ஆகணும்னு அவசியம் கிடையாது. ட்ரை பண்றாங்கல்ல, it's good motivator தானே. பாசிபிலிட்டிஸ் are there. நிறைய பேர் கூட நிறைய பேர் பயந்துக்கிட்டே இருக்கலாம். ஸோ இவர் வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு தப்பை பார்த்து நீங்க தட்டி கேட்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க தனியாக கேட்க தான் பயப்படுவீங்க. உங்களுக்கு முன்னாடி ஒருத்தன் கேட்டுட்டா நீங்க பின்னாடி போய் நிக்கிறதுக்கு தயங்க மாட்டீங்க. அது மாதிரி தான் எப்படியாவது நம்ம அரசியலுக்கு வரலாமான்னு நினைச்சிட்டு இருக்கிற ஹீரோஸ் வந்து டக்குன்னு இவர் வந்ததுக்கு அப்புறம் கூட டக்குன்னு அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் வர வாய்ப்பு இருக்கு, ஒரு தைரியம் வர வாய்ப்பு இருக்கு. Nothing wrong. எல்லாருமே வரணுங்கிறேன். எல்லாரும் வந்து சோசியல் காசுக்கு வேலை செய்யணுங்கிறேன். இல்ல இன்னொன்னு என்னன்னா, எல்லா பெரிய பெரிய ஹீரோவும் ரிட்டையர் ஆகட்டும்ங்கிறேன். சினிமாலேருந்து ரிட்டையர் ஆயிட்டு பாலிடிக்ஸ் போட்டோங்கிறேன். அப்படி எங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸ்க்கெல்லாம் சினிமால ஒரு ஸ்பேஸ் கிடைக்குங்கிறேன். போட்டோம்.
நீங்க சொல்றது பார்த்தா இவங்களாலதான் வந்து யங்ஸ்டர்ஸ்க்கு வாய்ப்பு கிடைக்காத மாதிரி இல்ல இருக்குது.
இல்ல, அப்படி இல்ல. அவங்களுக்கு மேல இருக்கிற press media publicity over shadow ஆகி நீங்க எங்களுக்கெல்லாம் இன்டர்வியூ என்னைக்கோ ஒரு நாள் தான் கொடுக்குறீங்க, ரஜினிகாந்துக்கெல்லாம் அடிக்கடி கொடுக்குறீங்க. அதனால எங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் கிடைக்குங்கிறேன். இப்ப சூர்யா வந்து ஓடிடிக்கு போனதுக்கு அப்புறம் ஒரு 4 படம் எக்ஸ்ட்ரா ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு இடம் கிடைச்சிச்சுல, அது மாதிரி ஹீரோஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா அரசியலுக்கு போனா இப்போ ஸ்பேஸ் ஃப்ரீ ஆயிடுச்சு. அது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல.
ஓகே. ரஜினிகாந்த்
பட் ஓகே, எல்லாருமே வரலாம், தப்பு இல்லை. அரசியல்னு ஒன்றும் அரசியல்னோட கெட்ட வார்த்தை இல்லை, அது நல்ல விஷயம் தானே. பீப்புள், அது பீப்புளுக்காக நம்ம உழைக்கணும் அப்படிங்கிறது அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்தா அது நல்ல விஷயம் தான். அது எல்லாருமே செய்யலாமே, தப்பு இல்லையே.
ரஜினிகாந்தோட கமலஹாசன் கூட்டணி எந்த மாதிரி இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க? கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா ரஜினியுடன் கமல்?
2 is better than 1 அப்படிங்கிற மாதிரி தான். 2 ஒரு ரெண்டு விஷயம் ரெண்டு பேர் சேர்ந்து செய்யும்போது அதுக்கு ஒரு இன்னும் கொஞ்சம் எனர்ஜி ஜாஸ்தி ஆகுது. ஆனா இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற நான் இப்போ சப்போஸ் வின் பண்ணா என்ன மாதிரி ஒரு சிஸ்டம் உருவாக்கணும் அப்படிங்கிறதுல இவங்க ரெண்டு பேருக்கு காமன் அரைவிங் பாயிண்ட் கிடைச்சா வாய்ப்பு இருக்கு. அதுதான் கான்செப்ட் படி சேரணும், இல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜி படி கூட சேரலாம், தப்பு இல்லை.
சரி, நிறைவான ஒரு கேள்வி. இப்போ வந்து இந்த kcp tv நேயர்கள் வந்து இந்த இன்டர்வியூ பார்த்துட்டு இருக்காங்க. ரஜினியின் அரசியல் பிரவேசம் 2021 எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும் நீங்க நினைக்கிறீங்க?
எல்லாரையும் யாருக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிறத வந்து ARB ARB இந்த ரெண்டு பட்டனையே மாத்தி மாத்தி அமுக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தவங்களுக்கு சீன் ஒரு ஆப்ஷன் கிடைச்சிருக்கு. அமுக்கலாமா வேணாமான்னு அட்லீஸ்ட் அவங்க பிரெயினை யோசிக்க வைக்குது. ஸோ பிரெயினை யோசிக்க வச்சாலே நம்ம ஒரு மக்களுக்கான ஒரு வெற்றி தான். மக்கள் வந்து இன்னும் கொஞ்சம் பிரெயினை யூஸ் பண்ணி யோசிச்சு மாற்றம் வேணும்னு நினைச்சாங்கன்னா பட்டனை மாத்தி அமுக்கணும், மாற்றம் வேணாம்னு நினைச்சாங்கன்னா சேம் பட்டன் அமுக்கலாம், அவ்வளவுதான்.
ஓகே, நாங்கள் இவ்வளோ நேரம் நிறைய கேள்விகள் உங்ககிட்ட கேட்டிருந்தோம். நீங்களும் ரொம்ப அழகாக தெளிவாக பொறுமையாக நிறைய விஷயம் ஷேர் பண்ணீங்க. உங்களுக்கு வந்து எங்களுடைய kcp tv நேயர்கள் சார்பாக நன்றிகள்.